பொதுவாக தலைவாசல் என்பது என்னை பொறுத்த மட்டில் தேக்கு மரத்தில் செய்வது நன்று. முழுமையாக அடிப்படையோடு முழுமையாக தேக்கு மரத்தால் இருப்பது நல்ல பலனை நமக்கு தரும். சில நபர்கள் அடிப்படை தேக்கில் போடக்கூடாது, ஏன்னா தேக்கு என்றால் தேக்கிவிடும், தடுத்துவிடும் என்ற தவறான நடைமுறை பழமொழிகளை சொல்லி வருகிறார்கள். முழு தலைவாசலும் நமக்கு தேக்கு மரத்தால் இருப்பதுதான் நன்று. காரணம் என்றால் தலைவாசலும் நம் வாய்ப்பகுதியும் ஒன்று. இருக்கிற மரத்திலேயே முதன்மையான வலுவான மரம் என்று சொன்னால் அது தேக்கு மரம். நம்மளுடைய உறுப்புகளிலேயே மிக வலுவான உறுப்பு என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது அது பல். ஸோ பல்லுக்கும் தலைவாசலுக்கும் வாய்க்கும் நிறைய தொடர்புண்டு. மனிதனுடைய தலைக்கும் உடலுக்கும் வீட்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. வீட்டிற்கு தலைவாசல் என்றால் நம் மனித உடலில் அது வாயினுடைய மறுவடிவம். எப்படி வாய்ப்பகுதி நல்ல உணவுகளை எடுத்து செல்கிறதோ அது போல தலைவாசல் நல்ல மங்களகரமான விஷயத்தை தலைவாசல் எடுத்து வருகிறது. ஆகையினால் தாராளமாக ஒருவருடைய வீட்டினுடைய தலைவாசலினுடைய உறுதித்தன்மையை வைத்து அவருடைய ஆரோக்கியத்தையும் செல்வத்தினுடைய வளர்ச்சியையும் நம் கணக்கிட முடியும். தலைவாசல் ஆரோக்கியமற்று லேசாக கரையான் புற்று அல்லது உடைந்து தாழ்பால் பூட்ட முடியாமல் இருந்துச்சுன்னா அது வீட்டு தலைவனுடைய ஆரோக்கியத்தையும் பாதிக்கும், வீட்டுல செல்வ நிலையையும் அது தேக்கி வைக்காது, கடனாளியாக மாற்றிவிடும்.